வணக்கம் மக்களே, நான் உங்கள் நிலை சூரியன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதியில் ஆன்லைன் ரூம் புக்கிங் பண்ணதுக்கப்புறம் அந்த ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, நல்ல வசதியாக இருக்குதா, எவ்வளவு ரூபாய் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். போன வாரம் நாம் திருப்பதி போனப்போ நமக்கு கிடச்சது ராம் பகீச்சா ரெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது தான். இந்த ரெஸ்ட் ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, கோவில் கோபுரத்துக்கு முன் வாசலுக்கு முன்னாடியே வந்து இருக்குது. அதில் நமக்கு கிடைச்சது என்ன அப்படின்ட்டா, Ram Bagicha rest house number 2, அதுதான் நமக்கு கிடைச்சது. அதில் போனதும் நம்மளோட டிக்கெட்டை வந்து ரிசப்ஷன் கவுண்டரில் கொடுத்தோம் அப்படின்ட்டா அவங்க நமக்கு கீ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதிலே பார்த்திங்கன்னா மொத்தம் 3-4 ஃப்ளோர்ஸ் இருக்குது. அதில் நமக்கு கிடச்சது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் வந்து நமக்கு ரூம் கிடச்சிது. அந்த ரூம் தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். நல்ல விசாலமான காற்றோட்டத்தோட நல்ல ஒரு இயற்கை காட்சிகளுக்கு நடுவில் வந்து இந்த ரூம்ஸ் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளோட பசங்க தான் வேகமாக போய் அவங்களோட ரூமை ஓப்பன் பண்ணதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு கிடைச்சது வந்து நம்பர் 178 அப்படிங்கிற ரூம் நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. இப்போ நம்ம ரூமுக்குள்ளே போயாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல விசாலமான ரூம்ஸு, அட்டாச்டு பாத்ரூம், டாய்லெட்டோட ஹீட்ரு ஃபெசிலிட்டி எல்லாமே வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. இந்த ரூம்ஸ் நம்ம ஆன்லைனில் புக் பண்ணோம் அப்படின்ட்டா வெறும் 100 ரூபாய் தான். இந்த அளவுக்கு ஒரு நீட்னஸ் வந்து வேறு எங்கேயும் நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஓகே மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.